நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே யோக ஜாதகமா அப்படின்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? சார், உங்க ஜாதக கட்டத்தில் லக்னம்னு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லக்னத்தில் குரு அமர்ந்திருக்காரா பாருங்க, அல்லது புதன் அமர்ந்திருக்காரா பாருங்க சார், யோக ஜாதகம். அல்லது அந்த லக்னத்தை குரு பார்க்கிறாரா, சுக்கிரன் பார்க்கிறாரா, யோக ஜாதகம் சார். அல்லது லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டதிபதி பார்வை செய்கிறாரா, அல்லது ஒன்பதாம் வீட்டதிபதி பார்வை செய்கிறாரா லக்னத்தை. பதினோராம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி உங்கள் லக்னத்தை பார்த்தாலும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார். சார், அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்தை பார்த்த உடனே, ஜாதக கட்டத்தை பார்த்த உடனே சொல்லிடலாம், லக்னத்தினுடன் லக்னாதிபதியுடன் லக்னத்தில் எந்த விதமான பாவத்துவமான கிரகங்கள் அமர்ந்து இருக்கவே கூடாது சார். லக்னாதிபதி எந்த விதத்திலே ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து இருக்கவே கூடாது. லக்னாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலேயோ அல்லது திரிகோண ஸ்தானங்களிலேயோ அமர்ந்திருக்கணும். அல்லது அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி தொடர்பு பெற்றிருக்கணும் சார் அந்த லக்னத்திற்கு. இப்படிப்பட்ட ஜாதகம்லாம் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவாங்க சார் ஒரு கட்டத்துக்கு மேல. இவர்கள் தான் வாழ்க்கையில எவ்வளவு போராடினாலும் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு கட்டத்துக்கு மேல அந்த தசா காலெல்லாம் வர சொல்ல மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவாங்க சார். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி இருக்காரு பாருங்க, லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் யோகம்தான், ஆனால் கொஞ்சம் திமிர் பிடித்த மாதிரி நடந்து கொள்வாரே தவிர பட் அவருக்கு யோகம்தான். அதே அந்த லக்னாதிபதி இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் அமர்ந்து சுபகிரக பார்வை பெற்று அந்த லக்னாதிபதி தசை வந்ததுன்னு வைங்க, இவருக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையினுடைய தரத்தையே மாத்திடும் சார். பணபரஸ்தானத்தில் லக்னாதிபதி போய் உட்கார்ந்து இரண்டாம் வீட்டதிபதியும் பலம் பெற்று சுபகிரக பார்வை பெற்ற ஜாதகம் மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சியை கொடுத்தே தீரும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் விதிப்படி உங்க ஜாதக கட்டம் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு கட்டத்திற்கு மேல நீங்கள் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா ஆக போறீங்கன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு இருக்கிறது என்றால் நிச்சயம் நீங்கள் வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.